அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் வந்து கொஞ்சமாக தான் கிடச்சிருக்கு. அந்த பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம் வாங்க. நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அனிமல்ஸு பிரான்ஸில் மேட் பண்ணது. இது பாருங்கள், ஒட்டகம் எல்லாமே பிரான்ஸில் பண்ணது இந்த அனிமல்ஸ் எல்லாமே. அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஷோகேஸில் நீங்கள் அழகாக அடுக்கி வைக்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது கிளாஸ் ஷோகேஸ் இருக்குன்னா லைட் போடுற இடத்துல அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். கொலு வைக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். யானை தந்தத்தோடு இருக்குது. ரெண்டு யானை இருக்கும். இதுவுமே யானை தான். இங்கே பாருங்கள், இது ரொம்பவே ஃபைன் பீஸாக இருக்கும் பாருங்கள். இது பிரான்ஸில் இருக்கிறது ஃபைன் பீஸாக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாமே வீடுங்கள்லாம் நீங்கள் அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா பழைய சுண்ணாம்பு டப்பா. இதுவுமே பிரான்ஸ் தான். எதுக்கு பயன்படுத்துனாங்கன்னா வெத்தலையில் சுண்ணாம்பு இதில் வச்சு தடவி நம்ம பண்டைய காலங்களில் பயன்படுத்தின சுண்ணாம்பு டப்பா இது. இதெல்லாம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா காமிக்கலாம் நம்ம. இது வந்து கலைப்பொருள். சிங்கம் பாருங்கள், பிரான்ஸு நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்குது இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிண்ணம். செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெயிட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பிரான்ஸு கிண்ணம். குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டுறதுக்கு, இல்லை எதனா வீட்டில் வந்து கூட்டு பொரியல் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிறதுக்கு, சட்னிஸு அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பிரான்ஸ் கிண்ணம் தான் அது. இது பார்த்திங்கன்னா பிரான்ஸ் டம்ளர்லேயே மேலே அகலமாகவும் கீழே குறுகியும் இருக்கும். இங்கே பாருங்கள், அகண்ட டம்ளர் வித்தியாசமாக இருக்கும், பிரான்ஸு தான். இது ரெண்டுமே சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு பால் தண்ணி அந்த மாதிரி வைக்கிறதுக்கு சின்ன டம்ளர் ஹண்ட்ரட் எம்எல் வைக்கலாம் இதில். இதுவும் பிரான்ஸு தான். குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இருக்குன்னா அந்த குழந்தைக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே இருக்குது, ரெண்டு பீஸ் இருக்குது அதில் பாருங்கள். அதே மாதிரி காஃபி டம்ளர்ஸ் இருக்குது, காமிக்கிறேன். அடுத்தது தண்ணி குடிக்கிறதுல கீழே இந்த மாதிரி பாதம் வச்சு வரும். இங்கே பாருங்கள், அழகாக இருக்கும். கீழே பாதம் வச்ச டம்ளர், ரேர் பீஸ் இது. காப்பரில் தண்ணி குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது அப்படிம்பாங்க. ஸோ இந்த காப்பர் ஜக்கில் நம்ம நைட்டு தண்ணி வச்சுட்டு காலையில் குடிக்கலாம். எப்படின்னா வெறும் வயிற்றுல குடிக்கணும். இதிலே ஒட்டி எழுதியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், அதிலே எழுதியிருக்கும். அங்கே பாருங்கள், டெரா காப்பர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க பாருங்கள். காப்பர் விசில் நீங்கள் நைட்டு வச்சுட்டு திருப்பி காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்பவே நல்லது இது. ஸோ கம்மியான ப்ரைஸ்லேயே இது கிடைக்கும் உங்களுக்கு.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறி கரண்டிங்க, முறி ஸ்பூனு. இந்த பாருங்கள், bronze ஸ்பூன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முறியிலே சட்னி யூஸ் பண்ணுறதுக்கு, சட்னி யூஸ் பண்ணுறது பாருங்கள், அப்படியே வளைஞ்சிருக்கும். சட்னிக்கு மட்டும் இல்லை, எண்ணெய் வீட்டில் எண்ணெய் எடுப்போம் இல்லையா நம்ம, ஒரு கூஜாவில் எதுலையாவது எண்ணெய் எடுக்கிறதுக்கு, அது பார்த்தீங்கன்னா இது நல்லா வளைஞ்சு இங்கே பாருங்களேன், வளைஞ்சிருக்கும், ஏந்தலாக இல்லாமல் வளைஞ்சிருக்கும். ஸோ அப்படி எடுத்திங்கன்னா அழகாக எண்ணெய் சிந்தாமல் கீழே ஊற்றலாம். சட்னிஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். இது முறி கரண்டிலே வார்ப்பு கரண்டின்னு பேர். இது சின்னோண்டு இருக்கும், ஏதாவது வதக்க கொள்ள சின்னதாக ஏதாவது இந்த மாதிரி கூட்டு பொரியல் தான் எடுத்து வைக்கிறது சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பவுல். ஸோ இதுலேருந்து எடுத்து வைக்கிறதுக்கு இது இந்த மாதிரி கரண்டியே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதே மாதிரி இன்னொரு ஸ்பூன் இருக்குது பாருங்கள், அதுலேயே சின்ன கரண்டி. இது வெண்கல கரண்டி, நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த குழம்பு கரண்டிலே வெண்கல குழம்பு கரண்டி. இது பாருங்கள், சாதம் வைக்கிற அன்ன வெட்டி, சாதம் எடுக்கிறதுக்கு பயன்படுது தான். ரொம்பவே ஆன்டிக். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள், bronze இது. பூஜை தட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா செவுத்துல நம்ம மாட்டி வச்சுக்கிறது. இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா டெர்ரைல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது. இது இம்போர்ட்டட் பீஸ். இது பார்த்திங்கன்னா இந்த பொம்மைங்கெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி மெட்டீரியலில் உள்ளது இது. பின்னாடி ஹேங் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். அடுத்தது இங்கே பாருங்கள், தாம்பாள தட்டு. தாம்பாள தட்டு பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு இன்ச்சு இருக்கும் இது. இதோட சுற்றளவு. விநாயகர் இருக்கார், முழு முதற்கடவுள் விநாயகர், அவரை வச்சு அப்படியே டிசைன் போட்டிருக்கோம். நல்லாயிருக்கு, வெயிட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. டீ வடிகட்டி. அதே மாதிரி இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈயம் இதில் பூசிக்கணும். ஈயம் பூசி தான் இதை யூஸ் பண்ணணும். பித்தளை தான் இது. ஸ்டீமர், நம்ம கொழுக்கட்டை அந்த மாதிரி ஏதாவது அவிக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஏற்கனவே இட்லி பானையெல்லாம் நீங்கள் வச்சுருப்பீங்க. அது மேலே இந்த இட்லி பானை மேலே இதை வச்சுட்டு வாழை இலையை சுற்றி நறுக்கி இதில் போட்டுட்டு நீங்கள் தட்டு இட்லி மாதிரியும் ஊற்றலாம், இல்லை கொழுக்கட்டையும் அவிச்சு வைக்கலாம். அதை அவிக்கக்கூடிய ஸ்டீமர் தான் இது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூக்கு சொம்பு. அதாவது எண்ணெய் ஊற்றுறது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெயெல்லாம் நிறையா வச்சுக்கிட்டு ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கிங்களேன், என்ன ஆகும், இப்படியே வலிஞ்சு இது வழியால் வரும் எண்ணெய். நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் எண்ணெய் இப்படி ஊற்றும் போது என்ன ஆகும், கீழெல்லாம் ஊற்றும். அது கீழே வச்சிங்கன்னா மேடையெல்லாம் எண்ணெய் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அழகாக கரெக்டாக நம்ம இப்படி ஊற்றலாம். ஸோ அதுக்கு இது பயன்படும். ஸோ கிச்சனில் பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. எண்ணெய் எடுத்து இதில் வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவாங்க. இது ஒரு சின்ன காப்பர் பாட்டு இது பார்த்தீங்கன்னா, ஆனால் நிறைய டென்ட் இருக்கும், நம்ம தான் டென்ட் ரிமூவ் பண்ணிக்கணும். இது பிராண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லோட்டா, அது தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த bronze லோட்டா தான் அது. நல்ல கண்டிஷனில் இருக்குது, டேமேஜ் எதுவுமே கிடையாது.
இது பாருங்கள், இது யானை வந்து ரோஸ் வுட்டு. ரோஸ் வுட்டு பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும். பட் ஆனால் நம்மள்ட்ட கம்மியாகவே கிடைக்கும். ஏன்னா பழசுங்கிறனால பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தகடில் தான் இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா ரொம்பவே கனமாக இருக்கக்கூடிய நடராஜர், ஃபுல் ஒர்க்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா. இது நான் வாஷ் பண்ணாமல் போட்டிருக்கேன். இது வாஷ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி brass கலருக்கு வந்துடும். இது நான் இன்னும் வாஷ் பண்ணலை, அந்த antique look கூட இருக்குது. அந்த ஃபேஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ உங்கள் வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை செவுத்துலேயோ நம்ம மாட்டி வச்சுக்கலாம், பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து தலையை சிக்கு எடுக்கக்கூடிய சிக்குவாரி. இப்போ நம்ம முடி சிக்கு எடுத்துச்சுன்னா சிக்கு எடுக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். அதை நல்ல கண்டிஷனாக நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா சின்ன பவுல். இது வெண்கலம், வெண்கலத்தில் உள்ள சின்ன பவுல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூர் bronze பவுல் இது. அதிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் காது வச்சு வரும், கீழே பாதம் வச்சுருக்கும். இதில் ஈயம் வேணால் நம்ம ஈயம் பூசிக்கலாம், தேவைன்னா பூசிக்கலாம், ஈயம் பாலிஷ் பண்ணிக்கலாம் தேவை இருந்துச்சுன்னா. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா சும்மா சோ பீஸ், நம்ம சோ கேஸாக அடுக்கி வச்சுக்கிறது யூஸ் பண்ணுவோம், சோ பீஸ் தான். கார்த்திகை தீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குதிரை மூஞ்சி விளக்கு, அதாவது ஹார்ஸ் லேம்ப். இது ரெண்டு பேர் இருக்குது செயினோட. ஸோ வீடுங்களில் மாட்டி வைக்கிறது யூஸ் பண்ணலாம் ஹார்ஸ் லேம்ப்பு. இதை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மூடியே கிடைக்காது, உங்களுக்கு மூடி இல்லாமல் தான் வரும் பழசில். நல்லாவே வெயிட்டாக இருக்குது. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட் இல்லாமல் இருக்கும். கங்கா ஜமுனான்னு சொல்லுவாங்க, அதாவது நந்தி இது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் இது. இதை பற்றி சொல்ல தேவையில்லை நம்ம. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸு, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸ் தான் அது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பூந்தொட்டி. நம்ம பார்த்தீங்கன்னா பித்தளையிலே பூந்தொட்டி. இது மாதிரி இங்கே பாருங்கள், தண்ணி குடிக்கிற தண்ணி சொம்பு நம்ம உள்ளே பாலிஷ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனாக இருக்குது பாருங்கள் தண்ணி சொம்பு. அடுத்தது தாம்பாளம், பதினஞ்சு இன்ச்சு தாம்பாளம், கன தாம்பாளம். இது பாருங்கள், நல்லா ஈயம் பூசி இருக்குது. ஈயம் பூசி சைடெலாம் பாலிஷ் பண்ணியாச்சு. காய் வடிகட்டிக்கலாம், வடை பொரிச்சு அப்பளம் பொரிச்சு வச்சுக்கிட்டா அந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள், ஈயத்தோடு இருக்குது.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் தேங்காய். நம்ம நார்மலாக இந்த சொம்பில் வைக்கக்கூடாது, வேறு மாதிரி சொம்பு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த உருண்டை சொம்பு ஒன்று வரும் பாருங்கள், அந்த சொம்பில் அந்த தேங்காய் வைக்கலாம், நல்லாயிருக்கும் விழா ஃபங்க்ஷன்லாம். இல்லை இந்த மாதிரி தட்டில் இந்த மாதிரி வச்சு டெக்கரேட்டிவாக ஏதாவது யூஸ் பண்ணுறதுனா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வெண்கல விளக்கு, நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய வெண்கல விளக்கு. இப்போயுமே இதை யூஸ் பண்ணலாம் திரி போட்டு நம்ம. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் கலையம் பிராண்ட்ஸில் கிடைக்கிறதே இல்லை, ரொம்ப ரேரு. அடிப்பாகம் பார்த்தீங்கன்னா தட்டையாக இருக்கும், மேல் பாகம் அப்படியே பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும். அப்படியே தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆடும். எண்ணெய் கலையம்னு பேர் இதுக்கு. அடுத்தது பாருங்கள் பட்டை டம்ளர் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் வார்ப்பில். இது பேர் பட்டை டம்ளர். இவ்வளோ வெயிட்டாக இருக்கும், செம வெயிட்டாக இருக்கும் தண்ணி. இது வந்து வாங்கி வச்சிங்கன்னு வச்சிங்களேன் மூணு ஜென்ரேஷனுக்கு வரும். இது தாத்தா வாங்கி வச்சாருன்னா பா அடுத்த ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வரைக்கும் இது அப்படியே தான் கிடக்கும், ஒன்றுமே ஆகாது, உடையாது. நம்ம இப்போ சில்வர் பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே உடஞ்சி போகுது பாருங்களேன், அந்த மாதிரிலாம் உடையாது. நீங்கள் இப்போ ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு ஒரு டம்ளர் வாங்குறது இந்த மாதிரி வாங்கி வச்சிங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு மூணு ஜென்ரேஷன் வரும். அதே மாதிரி இன்னொன்று என்ன தெரியுமா, நீங்கள் சில்வர்லாம் தூக்கி போட்டிங்கன்னா பத்து ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க கிலோ. ஆனால் இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா இருக்க இருக்க விலை ஏறிட்டு தான் இருக்குது பித்தளையும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேகரித்து வச்சுக்கிறதுனால உங்களுக்கு என்ன பயன்னா, வேண்டாம் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாலும் இது காசு தானே உங்களுக்கு. ஸோ அதனால் இதுவும் ஒரு விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இது பாருங்கள், சின்ன சட்டி அழகாக இருக்கும். இது வந்து நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க. தாமரை கீழே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி தாமரை இருக்கும். தீபம் வந்து மேல் நோக்கி எரியும். அதாவது ஒரு ஒரு தீபத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்குது தெரியுமா, ஒரு முக விளக்கு, ரெண்டு முகம், மூணு முகம், நாலு முகம், அஞ்சு முகம். அந்த மாதிரி கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றுனா ஒரு இது வரும், மேற்கு நோக்கி ஏற்றுனா ஒரு பயன்பாடு வரும். அந்த மாதிரி இது இல்லாமல் இது பார்த்திங்கன்னா மேல் நோக்கி எரியக்கூடிய தீபம். இப்போ நம்ம வீடு சில இடத்துல பார்த்திங்கன்னா தெற்க பார்த்த வீடாக இருக்கும், இப்படி திருப்பி விளக்கு வைப்போம். அந்த மாதிரி இருக்கிற வீடுங்களில் இந்த மாதிரி வாங்கி நீங்கள் ஏற்றிக்கிட்டிங்கன்னா நம்ம எந்த பக்கம் வேணாலும் இதை வச்சுக்கலாம். சில பேருக்கு திசையே தெரியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மாதிரி வாங்கி வச்சு ஏற்றிக்கலாம். இது மேல் நோக்கி எரியும் இந்த தீபம். அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன கெண்டி, அது வெண்கலத்தில் செஞ்ச சின்ன கெண்டி. இந்த பானை பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்ரு சாதம் வடிக்கும் உங்களுக்கு. இந்த பானை வெண்கல பானை தான், பழைய பானை அரை லிட்ரு வடிக்கும். அதே மாதிரி பருப்புருளி பாருங்களேன், ஒரு நாலு லிட்ரு தண்ணி பிடிக்கும். இப்போ நிறைய பருப்புருளிலாம் நிறைய வருது, ஏகப்பட்ட இது புதுசு வருது பருப்புருளி.
நல்லா பியூராக வருது புதுசு. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா அது நல்லா பித்தளை. அது இது பார்த்திங்கன்னா வெள்ளியை நிறைய கலந்து செஞ்சுருப்பாங்க. இப்போ இப்போ வெள்ளியோட விலை இப்போ என்ன விற்கிது? இப்போ போய் வெள்ளியை வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா விற்கிது. ஸோ அப்படி விற்கும்போது இப்போ அவங்களால அந்த இதெல்லாம் குவாலிட்டி கொடுக்க முடியாது. பழசில் பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டி நமக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னா பட்டு புடவை பார்த்தீங்கன்னா பழைய பட்டு புடவை இப்போ போட்டிங்கனாலும் பதினஞ்சாயிரரூவாய்க்கு எடுத்துக்குவாங்க. ஆனால் இப்போ பதினஞ்சாயிரரூவாய்க்கு வாங்கின பட்டு புடவை கொண்டு கடையில் போட்டிங்கன்னா ஆயிரரூவாய்க்கு கூட எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதோட பட்டோட தரம், அதில் பார்த்திங்கன்னா வெள்ளி கலந்துருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பொருட்களும் பார்த்திங்கன்னா ஏன் விலை விற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டி, அந்த வெள்ளியும் அதெல்லாம் நிறையா இருக்கும். ஸோ அதனால தான் மக்கள் விரும்பி அதை வாங்கி அதை நம்ம பாலிஷ் போட்டு கேட்குறாங்க. சில பேர் சில பேர் பழசு அவங்களுக்கு இதாகும், அதனால் பாலிஷ் போட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம பாலிஷ் போட்டு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பாலிஷ் போட்டால் புதுசாகிடும். நம்ம கடையில் எப்படி வாங்குகிறோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். பொருளோட குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் சொல்ல வரேன். இது பார்த்திங்கன்னா அதிலே காது வச்சு வெண்கலத்திலே வரும். ஈஸியாக தூக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சர்வ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே காஃபி டம்ளர்ஸு. கரெக்டாக நம்ம காஃபி ஒரு ஆள் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பிரான்ஸில் பாலிஷ் பண்ணியே வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு டம்ளர் நம்மள்கிட்ட இருக்குது. யாராவது ஒரு ஃபேமிலிக்கு செட்டாக வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். அதே மாதிரி இது வந்து வெண்கல சின்ன விளக்கு. கேரியர் பாருங்கள், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. ஒரு ட்ரெடிஷ்னலாக வச்சுக்கலாம் கேரியர். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருட்கள் தான் வந்தது. அது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். இது பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பர் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. என்ன பொருட்கள் வேணுமோ அந்த பொருட்களை அனுப்பிச்சி விடுங்க. பழைய கஸ்டமருக்குலாம் என் நம்பர் தெரியும். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே என் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. மறக்காமல் இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் நிறைய வீடியோஸ் வரும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.